பாலக்கோடு அடுத்த சோமனஅள்ளி கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அக்கு மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோயிலின் விழா கடந்த பத்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினமும் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து பூஜைகள் நடைபெற்று வந்தது. விழாவில் பனிரெண்டு கிராம மக்கள் ஒன்றிணைந்து அம்மனுக்கு கூழ் ஊற்றியும் மாவிளக்கு ஊர்வலம், பூங்கரகம் எடுத்தலும் பக்தர்கள் அலகு குத்தியும் பால் குடம் எடுத்தும் பல்வேறு சுவாமி வேடங்கள் அணிந்தும் ஊர்வலமாக கோவிலுக்கு வந்து வழிபட்டனர். மேலும் கோவில் வளாகத்தில் அம்மனுக்கு ஆடு, கோழி, கிடாய் ஆகியவற்றை பலியிட்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதில் பாலக்கோடு சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து அருள் வந்து ஆடிய கோவில் பூசாரியிடம் சாட்டையடி வாங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். அனைவருக்கும் அன்னதானம் மற்றும் நீர்மோர் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர்.